வணக்கம். இது துணுக்காய் சம்பந்தமான ஒரு பதிவு. குயிக்கா என்னன்னா, எங்களோட ஆதரவாளர்கள் ச தேசிய சர்வதேச ரீதியாக இருக்கிற எங்களை எங்களுடைய நலன் விரும்பிகள் தொடர்ச்சியாக அருண் சித்தார்த் இந்த துணுக்காய் சம்பந்தமா என்ன நடக்குதுன்னு கேட்டுக்கொண்டிருக்கிறதால நிறைய தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டிருக்குது. அப்ப எல்லாருக்கும் எனக்கு பதில் கூற என்ற இதை பார்த்தா வாட்ஸ்அப் நிறைஞ்சு போய் இருக்குது. அப்ப என்ன நடவடிக்கை நாங்கள் இப்ப எடுத்திருக்கிறோம் என்றதை தெளிவுறுத்துறதுக்கான பதிவு இது. முதலாவது, நாங்கள் துணுக்காய் சம்பந்தமான இந்த வதைமுகாம் சம்பந்தமான பாசிச புலிகளால் நடத்தப்பட்ட தமிழர்களுக்கு எதிரான இந்த வதை முகாம் சம்பந்தமாக ஆதாரங்களை திரட்டி கொண்டிருந்த நாங்கள், அதுல இந்த முகாமிலிருந்து தப்பி வந்தவர்கள், எனது மனைவியின் தந்தை போல தடுத்து வைக்கப்பட்டு அங்க காணாமல் ஆக்கப்பட்டோரோடு இருந்து தப்பி வந்தவர்கள், விடுவிக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய வாக்குமூலங்களை திரட்டி கொண்டிருக்க இருந்த நாங்கள் திரட்டப்பட்டது. பிறகு இந்த வதை முகாமில் பொறுப்பாளர்களாக இருந்த புலிகளோட உறுப்பினர்கள், பிறகு இராணுவ திட்ட கடைசி யுத்த நேரங்களில் சரணடைஞ்சு புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டு இராணுவ புலனாய்வோட வேலை செய்கிற புலிகள் வழங்கிய தகவல்கள், மேலும் புலிகள்கிட்ட இருந்து இவ்வாறான குற்ற இவ்வாறான சம்பவங்களை அறிந்து இது பிழை, இவ்வாறெல்லாம் செய்யக்கூடாது என்று தாங்களாகவே முன்வந்து வாக்குமூலம் வழங்கியவர்கள், ஏனைய மாற்று இயக்கங்கள்ல இருந்து இந்த வதை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு கொல்லப்பட்ட அல்லது காணாமல் ஆக்கப்பட்டவர்களோட உறவினர்கள், சர்வதேச தேசிய சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பிட அறிக்கைகள் போன்ற இந்த ஆதாரங்களை, மற்றது இந்த தொலைக்காட்சி இதுகளில் வாக்குமூலங்கள் அளித்த தனிநபர்கள். இப்ப இங்க இந்திய நாமிட முகாம் தான் இருந்தது, இங்க இராணுவத்தின் முகாம் இருந்தது, இராணுவம் தான் இங்க கொண்டு வந்து சித்திரவதை செய்தது, இந்திய ராணி ஆமி தான் சித்திரவதை செய்தது, இல்ல இயக்கமும் இருந்தது, ஆனா நிலையா இருக்கல்ல, வந்து வந்துட்டு போற வினம், இல்ல அவையல் இயக்கம் வந்து ஒரு இது செஞ்சிட வினம், என்ன நெல் அவிக்கிற இடம் வச்சிருந்த வினம் அன்று பல மாதிரியான வாக்குமூலங்களை பொது வழியில தெரிவித்த நபர்கள். அப்படி இவேண்ட இதெல்லாம் சேர்த்து நாங்கள் இப்ப சட்டத்தரணிகள்கிட்ட கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய சட்டத்தரணி ஊடாக கொழும்பு அப்பீல் கோர்ட் என்று சொல்லப்படுகின்ற மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் ஒன்று தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். ரிட் என்று சொல்றது, ரிட்டில் ரெண்டு மூணு வகையான ரிட் இருக்குது. ஒரு ஒத்தோரைசிங் சர்ச், ஒரு சர்ச் அதாவது தேடுதல் நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்வதற்கு கோரி ரிட் ஒன்று நாங்கள் ரிட் மனு ஒன்று கொடுக்கலாம். அது நீதிமன்றம் உத்தரவு ஒன்று இடலாம், இதை நீங்க போய் தேடி பாருங்க. அதே மாதிரி இது சம்பந்தமான தகவல்கள் தெரிந்திருப்பவர்கள், பொது வழியில் இந்த தகவல்களை வெளியிட்டவர்கள், இது தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் என நீதிமன்றம் நம்புகின்றவர்களை Compelling a person to appear in court, அதாவது அவர்களை நீதிமன்றத்துக்கு அழைப்பு அழைக்கிறதுக்கான கட்டளையை இட சொல்லி நீதிமன்றம் ஒரு கட்டளை இட சொல்லி நாங்கள் கோரிக்கை விடுக்கலாம் றிட் மனு ஊடாக. அதே மாதிரி ரிட் ஆஃப் ஹேபியஸ் கார்பஸ் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது unlawful detention, challenging unlawful detention என்று சொல்றது சட்ட விரோதமாக ஒரு ஒரு நபரை தடுத்து வைக்கிறது. ஸோ இந்த வதை முகாமில் புலிகள் செய்தது சட்ட விரோதமாக தடுத்து வைக்கிறது. அவியல் நிழல அரசாங்கம் வச்சிருந்ததுக்கு இவ்வேறு அரசாங்கத்தை எவரும் எந்த நாடுகளும் ஏற்றுக்கொள்ள இல்லை, சரியா? அப்ப இவர்கள் சட்டவிரோதமாக மக்களை தடுத்து வச்சிருந்தது. அப்ப அதை சேலஞ்ச் பண்ணி அதுக்கு ஒரு ரிட், அது அது அந்த அப்படி ஒரு றிட் றிட் ஆஃப் ஹேபியஸ் கார்பஸ் என்று இருக்குது. இன்னொன்று வந்து ரிட் ஆஃப் மெண்டாமுஸ் என்று சொல்றது, அதாவது used public official body to perform a duty, அதாவது இந்த துணுக்காய் தொடர்பான இந்த புலிகளால் நடத்தப்பட்டதாக குற்றஞ்சாட்டப்படுகின்ற வதை முகாம் தொடர்பான இன்வெஸ்டிகேஷன் விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு ஒரு பப்ளிக் பாடி, பப்ளிக் பாடி என்று சொன்னால் சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களமா இருக்கலாம், அல்லது துணுக்காய் மல்லாவி போலீஸா இருக்கலாம், அது சார்ந்த பாதுகாப்பு சார்ந்த தேசிய பாதுகாப்பு சார்ந்த இன்னொரு அமைப்பா இருக்கலாம், ஏதோ ஒன்றுக்கு, அதாவது தேசிய புலனாய்வு பணியகமா இருக்கலாம், ஏதோ ஒன்றுக்கு நீதிமன்றம் கட்டளையிடுறது, இது சார்ந்து நீங்கள் விசாரணைகளை ஆரம்பியுங்கள் என்று சொல்றதுக்கான கட்டளையை கோரு கட்டளையை விடுமாறு கோருறது. அப்ப இந்த றிட் மனு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை எங்களுக்கு எங்களுடைய சட்டத்தரணி சுமார் இருபத்தஞ்சு வருடம் சீனியர் அனுபவமிக்க சட்டத்தரணி ஒருவர் ஆரம்பித்திருக்கின்றார். இதுக்கான ஆதரவை நாங்கள் எங்களுடைய ஆதரவாளர்களிடமும் இந்த மாதிரியான பாசிச புலிகளால பாதிக்கப்பட்டவர்கள், துணுக்காயில இருந்து இல்லை, இப்ப கச்சாயில இருந்து இருக்குது, ஒட்டி சுட்டான்ல இருந்திருக்குது, வள்ளிபுனம் வட்டுவாகால இருந்திருக்குது, அப்படி இங்க நிறைய யாழ்ப்பாணத்துல கோப்பால இருந்திருக்கு, சுதுமலையில இருந்திருக்கு, கந்தரோடையில இருந்திருக்கு, நிறைய இடங்கள்ல இருந்திருக்குது. நிறைய பேர் தகவல் தான் தோணும், மக்கள் மக்களுக்கு தெரியும் தானே, இந்த இந்த இங்க வாழ்ந்த மக்களுக்கு தெரியும், இந்த இந்த இதோட வாழ்ந்த மக்களுக்கு தெரியும், சரியா? மக்கள் வாய் பயத்துல வாய் துறக்காமல் இருந்ததுக்கு மக்கள் எல்லா நேரமும் வாய் துறக்காமல் இருக்கிறது இல்லை. அப்ப இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அப்ப நாங்கள் இந்த இடத்துல எங்களுடைய ஆதரவாளர்களுக்கு கோரிக்கை விடுக்கிறோம், நீங்க எங்களுக்கு தகவல்கள் மேலதிக தகவல்கள் தரக்கூடியவர்கள் தகவல்களை திரட்டி தாங்க, ஆதரவு அளிக்கக்கூடியவர்கள் ஆதரவு தாங்க, உங்களால உங்களால எங்களுக்கு என்ன உதவி வழங்க முடியுமோ இந்த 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 அநீதிக்கு எதிரான போராட்டத்துல நாங்கள் இதனூடாக நாங்கள் இவியலை தண்டிக்கிறதுக்காக முயற்சி செய்கிறதை விட இவ்வாறான தவறுகள் தமிழர் சமூகத்துல நிகழ்ந்திருக்கின்றது இந்த சமூகம் ஒத்துக்கொள்ள வேண்டும், சரியா? இந்த சமூகம் ஒத்துக்கொள்ளும். ஆனால் சில கட்சிகள் வந்து எந்த விதமான போராட்டத்திலையும் பங்கு பெற்றாதவர்களாக கொழும்புல சொகுசாக வாழ்ந்து கொண்டு பிரைவேட் லிமிடெட் மாதிரி இப்ப ஜிஜி பொன்னம்பலம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பிறகு என்ன குமார் பொன்னம்பலம், பிறகு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்று பிரைவேட் லிமிடெட் நடத்தி கொண்டிருக்கிற ஆக்கள் எங்களை மாதிரி ஆக்களை தான் யுத்தங்கள்ல ஆயுதங்கள் தந்து முன்னுக்கு அனுப்பினது. அப்ப பாதிக்கப்பட்டது நாங்கள், ஆஹ் அங்க சொகுசாக இதை வச்சு வாழ்றது அவர்கள். ஆகவே இந்த அரசியல் அம்பலப்படுத்தப்பட வேணும். இவ்வாறான இந்த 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 போராட்டம் ஏன் தோற்கடிக்கப்பட்டது அல்லது ஏன் தோத்து போனது? இது மௌனிக்கப்படவில்லை, இதே தோற்கடிக்கப்பட்டது. சரி, அதை கூட ஒழுங்கா இன்றைக்கு வரைக்கும் சொல்ல தெரியல. போராட்டம் தோற்கடிக்கப்பட்டது, மௌனிக்கப்படுறன்றது நீங்களா நிப்பாட்டுறது, இது நீங்க ஏழா கட்டத்துல கையை விட்டது, சரியா? அப்ப தோற்கடிக்கப்பட்டது. தோற்கடிக்கப்பட்டதுக்கான காரணம் என்னென்றா இந்த உள்ளக படுகொலைகள், இவ்வாறான மனித குலத்துக்கு விரோதமான செயல்பாடுகள், சொந்த மக்களே இவ்வாறு துன்புறுத்தினது, இந்த மாதிரி கன விடயங்கள் இருக்குது. இதுகள் வெளிப்பட வேணும். இந்த நாட்டுட வரலாறு, தமிழர் வரலாறு மிக சரியாக பதியப்பட வேணும். இதுக்காகத்தான் நாங்கள் இதை கையில் எடுத்திருக்கிறோம். இதுவரைக்கும் ஆதரவு தெரிவித்தவர்களுக்கு நன்றி. இனிமேலும் எங்களை ஆதரியுங்கள் என்று கூறி அடுத்தடுத்த நாங்கள் ரிட் பெட்டிஷன் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்குள்ள நிச்சயமாக நாங்கள் அங்கே உங்களுக்கு ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று நடத்துவோம். அந்த நேரம் தொடர்ச்சியாக எங்களுடைய நடவடிக்கை குறித்த அப்டேட்ஸை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.